தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில் வித்யாஸ் ஹோம் கிச்சன் அண்ணா நகர் சென்னை காண்டாக்ட் நைன் எயிட் ஜீரோ எயிட் ஏழாம் இடத்திலிருந்து குரு எட்டு எட்டாம் இடத்துக்கு போகிறார் வைத்தீஸ்வரன் ரொம்ப முக்கியம் பன்னிரெண்டில் குரு பார்க்கறதுனால சுபவரையான நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டிலே நடக்குமா எல்லாருக்கும் பத்தில் கேது வந்து தொழிலை பண்ணாமல் இருப்பதுக்கு காரிய சக்தி மாலை என்ற மந்திரத்தை கேட்கும் ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் குரு இருப்பதனால் வாகனங்களிலோ கூடா நட்பிலோ விச்சக ராசிக்காரர்கள் வாகனங்களில் ஏதாவது மாற்றங்களை எதிர்பார்த்தால் செய்து முடிப்பது சந்தோஷம் டெம்பிள் எக்ஸ்பிரஸ் டிஜிட்டல் நேயர்களுக்கும் நிர்வாகத்தினர்களுக்கும் முதலில் வணக்கங்கள் நீண்ட நாட்களுக்குப் பிறகு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய விஷயம் ஆவலுடன் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குரு பயிற்சி வாக்கியத்தின்படி குரு பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜோதிட ரீதியாக திருக்கணிதம் தனிப்பட்ட முறையில் மனித ஜாதகத்தை பார்ப்பதில் தான் இப்பொழுது பின்பற்றக்கூடிய பஞ்சாங்கங்களாக காணப்படுகிறது கோயில் பஞ்சாங்கமாக வாக்கிய அனுஷ்டான பஞ்சாங்கமாக வாக்கிய பஞ்சாங்கம் இருக்குது அப்படி பார்க்குறச்ச திருக்கணிதத்துக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த சூழ்நிலை கிரக சஞ்சாரங்கள் இந்த குருப்பெயர்ச்சியுடைய அமைப்பு ரிஷபம் என்ற சுக்கரன் இருந்த குரு மிதுனம் என்கிற புதன் வீட்டுக்கு மாறக்கூடிய இந்த குருப்பெயர்ச்சியினுடைய அனுகூலம் எப்படி இருக்கிறது என்பதை தான் இந்த குருப்பெயர்ச்சியுடைய பார்வையால் மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருச்சகம் ஏழாம் இடத்துல இருந்த குரு எட்டில் எட்டாம் இடத்துக்கு போகிறார் வைத்தீஸ்வரன் ரொம்ப முக்கியம் துர்கையில் பட்டீஸ்வரன் ரொம்ப முக்கியம் அழுத்தம் மன அழுத்தம் பார்த்துக்கும் நோயில் இந்த அழுத்தத்தினால ஆர்ட் கிருட்டு பிரச்சனை வரக்கூடாது ப்ரெஷர் வரக்கூடாது தூக்கமின்மை வரக்கூடாது ரெண்டாம் அதிபதியை குரு பார்க்குறார் பன்னிரெண்டாம் அதிபதியை குரு பார்க்குறார் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தையும் குரு பார்க்குறார் இரத்த வந்த உறவுகளுக்கு உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கள்லாம் தீந்துரும் ஏற்றம் ஏற்படும் தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மை அடையும் பன்னிரெண்டில் குரு பார்க்கறதுனால எல்லாம் நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டிலே நடக்குமா எல்லாருக்கும் விருச்சகத்துக்கு நடக்குது இல்லைன்றது வேறு நீங்கள் சின்ன வயசாக இருந்தாலும் உங்கள் குடும்பத்தில் ஏற்கனவே யாருக்காவது பாதிப்பு இருந்தவங்களுக்கெல்லாம் நடக்கும் உங்களுக்கும் நல்லது ந அனுகூலம் கிடைக்கும் தனம் கிடைக்கும் குடும்பம் கிடைக்கும் வாழ்க்கை கிடைக்கும் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படும் வெளிவட்டாரத்திலும் உத்தியோகத்திலும் தொழிலிலும் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும் எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி கிடைக்கும் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் தீரும் வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும் செல்வாக்கு கூடக்கூடிய கட்டும் யோகங்களும் அனுகூலங்களும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டம் யாருக்கு விருச்சிகத்துக்கு பயப்படாதீங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் குரு இருப்பது உடற்பயிற்சி கண்டிப்பாக செய்யணும் அஞ்சில் சனி இருக்கிறார் பத்தாம் இடத்தில் கேது இருப்பது நாலில் ராகு ஆனால் குரு பார்வை பத்தில் கேது வந்து தொழிலை தொந்து பண்ணாமல் இருப்பதற்கு காரிய சித்தி மாலை என்ற மந்திரத்தை கேட்கணும் காரிய சித்தி மாலை கேட்க கேட்க சுபிச்சம் ஏற்பட்டு யாருக்குமே பயப்படக்கூடாது காரிசித்தி மாலை நம்புங்க அபிராமி அந்தாதி இருக்கக்கூடிய நாற்பது ஐம்பத்தொம்போது எழுபத்தஞ்சு படிக்கணும் நாற்பது ஐம்பத்தொம்போது எழுபத்தஞ்சி வேறு லெவலுக்கு போகும் கந்தர் அனுபூதி கந்தர் அனுபூதி அதை கேட்க கேட்க உங்களுக்கு இருக்கக்கூடிய மனத்தியங்கள் போயிடும் விச்சக ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் குரு இருப்பதனால் வாகனங்களிலோ கூடா நட்பிலோ அதிக கவனமாக இருப்பது விருச்சகம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும் விருச்சக ராசிக்காரர்கள் கதியில் எதிலும் ஈடுபடாமல் இருப்பதும் சந்திரன் நீச்சம் என்பதனால் யாராவது ஒருவர் சொல்வதை முழுதுமாக நம்புவதோ கூடவே கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் ராசிக்காரர்கள் வாகனங்களில் ஏதாவது மாற்றங்களை எதிர்பார்த்தால் செய்து முடிப்பது சந்தோஷம் அனுகூலம் மிகப்பெரிய நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் குரு மிதனத்தில் வருவதனால் உலகத்திற்கு எப்படி மக்களுக்கு எப்படி குருவை வைத்து மட்டும் ஜோதிடம் சொல்ல முடியாது சனி ஏற்கனவே திருக்கணிதத்தின்படி மீனத்தில் அதாவது குரு வீட்டில் சனி இருப்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும் குருவானவர் துலாத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை அதாவது துலா ராசியை அஞ்சாவது பார்வையாக பார்க்குறார் துலாம் என்பது சுக்கரனுடைய வீடு அப்போ குரு மிதனத்திலிருந்து விசேஷ பார்வையாக பார்க்கறதுனால அஞ்சாம் பார்வை ரொம்ப விசேஷம் அதற்கடுத்த பார்வை ஒன்பதாம் பார்வை கும்பத்தை பார்ப்பது விசேஷம் அதற்கடுத்தது சமசப்தம் என்று ஏழாம் பார்வை குரு வீட்டை பார்ப்பது விசேஷம் இந்த குரு பார்க்கறது அஞ்சாம் பார்வை எதை துலாத்தை சுக்கரன் வீடு என்பதுனால இந்த மீடியா சினிமா இந்த மருத்துவம் துறைகள் எல்லாம் மேன்மையாடி கம்ப்யூட்டருடைய விஷயங்கள்லாம் பெருசாகும் இப்போ நம்மலாம் இந்த கேமரா கேமரா ஃபோனு நல்லா வச்சு சுத்தம் எல்லாம் இதெல்லாம் அடுத்த வருஷத்துக்குள்ளே அப்டேட் ஆகிடும் அந்தளவுக்கு டெக்னாலஜி டெவலப்மெண்ட் வரும் பெரிய புரட்சிகள் ஏற்படுமா மருத்துவத்துறை ஏற்கனவே நம்ம வந்து நிறைய சொல்லியிருப்போம் ரிஷப வீட்டில் குரு இருக்கிற மருத்துவத் மருத்துவத்துறைகளுக்கு பெரிய நோய்களுக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிக்கிறது அதை கண்டுபிடிக்கிறது இதை கண்டுபிடிக்கிறது எல்லாம் ஒரு காலத்தில் சுகர் மருந்தெல்லாம் அவ்வளோ வில இருந்துச்சு நிறைய பேஷண்ட் வர வர சுகர் மருந்தெல்லாம் எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்துருப்பீங்க அதுபோல் கேன்சராக இருக்கட்டும் மற்ற மருந்தாக இருக்கட்டும் நேச்சுரபதியாக இருக்கட்டும் ஆயுர்வேதிக்காக இருக்கட்டும் அக்கு பிரஷராக இருக்கட்டும் எல்லாமே நிறைய மாறும் நிறைய அனுகூலங்கள் ஏற்படும் ஆக மொத்தத்தில் நிம்மதிகள் காணப்படும் மனதில் இருந்த பாரங்கள் குறையும் எதிர்பார்க்காத நல்லது நிறைய நடக்கும் அடுத்தது குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கக்கூடியது எதுன்னா கும்பம் கும்பத்தில் பார்த்தா சனியுடைய வீடு வாகன அமைப்பெல்லாம் புரட்சிகள் இந்த வார் எக்யூப்மெண்ட்ஸ்ன்னு சொல்வார்கள் யுத்த தளவாடங்கள்லாம் வேறு லெவலில் போய்டும் அதே போல் வந்து ராகு அங்கே இருக்கிறதுனால இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ட்ரேடிங்கு கனிமங்கள் பெரிய சுரங்கங்கள் பெட்ரோலிய கிணறுகள் பெட்ரோலிய ஊற்றுகள் ரிசோர்ஸுகள் பூமிக்குள்ளே புதைந்து இருக்கக்கூடிய ரிசோர்ஸுகள்லாம் கிடைக்குமா நாடுகளில் நாடு உலகம் முழுவதும் கிடைக்குனா அப்போ இந்தியாவில்தானே கிடைக்கும் சனி வந்து ரெண்டரை வருஷம் குரு வீட்டில் தான் இருக்க போகிறார் அவர் மற்ற வேலையை உலகத்தில் ஆட்டுறது போட்டுறது எல்லாத்தையும் பண்ணுவார் குரு வர்றதுக்குள்ளே ச வந்துடுச்சு போர் எல்லாம் போர் ஏழாம் தேதி அஞ்சாவது மாதம் ஆரம்பித்தோம் இதில் பூர நட்சத்திரம் சுக்கரனுடைய நட்சத்திரம் அடுத்து ராகு கேதுவுடைய பயிற்சியெல்லாம் திருக்கணிதத்தின்படி வரக்கூடிய காலகட்டம் தெரியும் பதினெட்டு அஞ்சில் அந்த பதினெட்டு அஞ்சில் வரக்கூடிய ராகு கேது பயிற்சி எல்லாமே கணக்கில் கொண்டு பார்த்தா இந்த போர் வந்து இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு அப்படியே ஊசலாட்டம் ஆடிகிட்டு இருக்கும் தலைவர்கள்லாம் கவனமாக இருக்கணும் தலைவர்கள்லாம் உயிருக்கு பாதுகாப்பாக ரெட்டி பார்க்கணும் அதாவது பேர் சொல்லக்கூடிய தொழிலதிபர்கள் உலகத்தில் ஆட்டு விற்கக்கூடிய தொழிலதிபர்கள் இந்தியாவில் மட்டும் ஆகக்கூடாது தொழிலதிபர்கள்லாம் உலகம் முழுவதும் பார்க்கணும் இளம் வயது தொழிலதிபர்கள் பெரிய தொழிலதிபர்கள் தங்களுடைய பாதுகாப்பை இட்டி பார்க்கும் இந்த இ எனர்ஜியுடைய வண்டிகள் பெரிய அளவுக்கு வரும் பூமி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும் கோபதாபம் கூடாது அதே போல் பகைகள் அமைப்பும் அதிகப்படுத்துமா ராகு குருப்பாக்குது இதெல்லாம் அடங்கியே போவாது தீவிரவாதத்தின் உச்சம் க தாண்டவம் எல்லாம் இருக்கும் மகான்கள் பெரும் பெரும் மகான்கள் ஆன்மீக பீடங்கள் அதே போல் யூடியூப்பில் கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கில் ஃபாலோவர் இருக்கக்கூடியவங்கள்லாம் அவங்களாம் ஜாக்கிரதையாக இருக்கும் ரசிகர்களுடைய பெரிய நடிகர்கள் விஞ்ஞானிகள் விஞ்ஞானத்தில் இருக்கக்கூடிய பெரும் சயின்டிஸ்ட்டுகள் எல்லாம் கவனமாக பார்த்துக்கணும் உங்களுடைய உயிருக்கு எல்லாம் பாதுகாப்பு நீங்கள் தான் வளப்படுத்தி அரசாங்கத்தெல்லாம் கேட்டு பெறணும் குரு தன்னுடைய குரு வீடான தனுசை பார்ப்பதனால் தங்கச் சுரங்கங்கள் வைரச் சுரங்கங்கள் புதையல்கள் பிளாட்டினம் இந்த புளுட்டோனியம் இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல அதெல்லாம் கிடைக்குமா நிலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கிடைக்கும் நிறைய ஆன்மீக தேடல் தான் இருக்கும் எல்லா மதத்தில் இருக்கவங்க கோயிலுக்கு தான் ஓடுறது கோயில்னால் நம்ம கோயிலுக்கு போவோம் அவங்க மாஸ்க்கு போவாங்க சர்ச்சுக்கு போவாங்க அமைதி இருக்கும் நிறைய தியான பயிற்சி யோகா மாஸ்டருங்களுக்கெல்லாம் பெரிய யோகா காலம் அதில் நல்ல யோகா மாஸ்டர்கிட்ட ஞான தியான போங்க அப்புறம் அதை கையை பிடிச்சான் காலை பிடிச்சான்னு சொல்லிட்டு இருக்காது ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் போலி சாமியார்களுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்குமா பார்த்துக்கணும் நிறைய விலங்குகள் பெருக்கங்கள் அதிகமாக இருக்கும் பால் புரட்சி ஏற்படும் எளிமைப்படுத்தப்படும் விவசாயத்தில் புரட்சிகள் வரும் விவசாயத்திலெல்லாம் சின்ன இடத்துல பெரிய அளவுக்கு மகசூல் விவசாயெல்லாம் சம்பாதிக்க ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம் சனி வந்து குரு வீட்டில் இருந்து புதன் வீட்டில் குரு இருக்கக்கூடிய காலகட்டம் கேந்திரத்தில் ரெண்டு கிரகமும் விவசாயிகள்லாம் கஷ்டப்பட்டுருந்தாங்களே நீ விவசாயத்திலெல்லாம் பெரிய புரட்சிகள் எல்லாம் பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்கும் அவங்க சரியாக பண்ணலன்னா அவங்க சரியாக இல்லைன்னு அர்த்தம் ஆக்கோபூர்வமான அமைப்பு அனுகூலமான ஏற்றம் கண்டிப்பாக பார்க்கலாம் பெரும் தொழிலதிபர்களுடைய அனுகூலம் ஸோ இதெல்லாம் பார்க்கணும் புதன் பாதகம் யாருக்கு குருவுக்கு குரு வந்து புதனுக்கு பாதகம் அதனால் நிறைய பாதகத்தை செய்கிறதுல சனியோடு சேர்ந்து செய்வாங்க பார்வை இல்லைனாலும் இவங்க ரெண்டு பேருடைய எண்ணம் அப்படி தான் இருக்கும் குரு சனி செய்வார் புதன் வீட்டிலேருந்து குரு செய்வார் இந்த நிலநடுக்கங்கள் புயல் எரிமலைகள் வெடிக்கிறது மலைகள் பிரதேசங்கள் பாதிப்புகள் எல்லா பில்டிங் எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும் பத்து வருஷம் எடுத்துருங்க அதே போல் மெடிக்கல் இன்சூரன்ஸ்லாம் எடுத்து வச்சுருங்க முதலீடுகள் விஷயத்தில் நகை நிலம் ஷேர்லெலாம் லாங் டேர்ம் ஷேர் நல்ல ஹாப்பியாக இருக்கிற வழியை பாருங்கள் மனதிற்கு பிடித்த தெய்வ வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள் ஒரு குரு பயிற்சி ஒரு வருஷத்துக்கு உண்டான பயிற்சி அதுக்கடுத்து திருக்கணிதத்தின்படி ராகுகேது பயிற்சி ஏற்கனவே வாக்கியத்தில் முடிஞ்சாலும் திருக்கணிதத்தின்படி பதினெட்டு அஞ்சு வருது திருக்கணிதத்தின்படி குரு பயிற்சி பதினாலு அஞ்சு ரெண்டு பயிற்சி டக்கு டக்குன்னு வரனால நான் சொல்கிற பரிகாரம் இல்லாமல் குலதெய்வ கோயிலுக்கு போயிடுங்க பிள்ளையார்பட்டிக்கும் போயிடுங்க பிள்ளையார்பட்டி போகலன்னா காணிப்பாக்கம் விநாயகர் ஈச்சனாரி விநாயகர் எங்கே பிரசித்தி பெற்ற விநாயகர் பார்ல அவர் போய் பார்த்துருங்க ரொம்ப நல்லது நடக்கும் குலதெய்வ கோயில் இல்லாமல் மற்ற கோயில்லாம் பார்த்துருங்க மகான்கள் தரிசனம் ரொம்ப முக்கியம் ஹாப்பியாக இருங்க இது மட்டும் செய்யுங்க அனுகூலமாக இருக்கும்